நானும் கிட்டத்தட்ட மாவட்டத்துக்கு 100 நிகழ்ச்சி பண்றேன், வருஷத்துக்கு 700 நிகழ்ச்சி பண்றேன். எங்கேயுமே பெண்கள் ஜெயிச்சது கிடையாது. ராம்நாடு மட்டுமே 150 நிகழ்ச்சி பண்ணி, சிவகங்கையில மட்டும் 150 நிகழ்ச்சி, மற்ற ஈரோடு, சேலம் இப்படி எல்லா மாவட்டத்துக்கு போகாத இடம் இல்ல. வருஷத்துக்கு 700 நிகழ்ச்சி பண்றேன், எங்கேயுமே பெண்கள் ஜெயிச்சதுல. இன்னைக்கு சொல்லியிருக்க சவால் விட்டு வந்திருக்க, நாங்க தான் ஜெயிச்சு காட்டுறோம்னு. அதான் சொன்னேன், இது பசுமணி ஏரியா, தீர்ப்பு கரெக்டா இருக்கும். ஓகே, சவுண்ட் பத்தலையே. பெண்கள், நீங்க பெண்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்க பாப்பா. எங்கேயுமே பெண்கள் ஜெயிக்கல, பெண்கள் மட்டும் சவுண்ட் கொடுங்க பாப்பா. நீங்க எல்லாம் பெண்களா? பெண்கள் அங்கே கேட்கறது தலைவா, பெண்கள் மட்டும் சவுண்ட் கொடுங்க. ஆண்கள் சவுண்ட் கொடுங்க பாப்பா. எந்திரிக்காம கொடுங்க தலைவா, உங்க காசு. உட்கார்ந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அடுத்து தேவரமைய பாட்டு எல்லாம் வரும். 80 ஒரே மேடையில் யார் வென்றார்களோ அவர்களுக்கு இளைஞரணி சார்பாக ரூபாய் 15,001. யாருக்கு?
கல்லு மலை மேல கல்லுருட்டி, அந்த கல்லுக்கும் கல்லுக்கும் வடை போட்டு மதுர கோபுரம் தெரிய கட்டி நம்ம மன்னவரு வாரத பாருங்கடி.
மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும், வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனோ இந்த தேர இழுத்து
ஆணுக்கேத்த பெண்ணு பெண்ணுக்கே தானு போடுறா. ஆணுக்கேத்த பெண்ணு பெண்ணுக்கே தானு தானு தானு.
குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும், வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனோ இந்த தேர இழுத்து செல்லும். வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணே வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணே பொன்னான கதை உண்டு கேளு. ஊரு மகிழ்ந்திடணும் நாடு செழித்திடணும் சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும் அப்போ. ஊரு மகிழ்ந்திடணும் நாடு செழித்திடணும் சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும் அப்போ. கோயில் குழந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. கோயில் குழந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும், வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும்.
போடுறா. ஆணு கேட்ட பெண்ணு, பெண்ணு கேட்ட ஆணு. ஆணு யாரு?
தன்னே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன்னே நன்னே நானே தன நானே நன்னே நானே.
சாத்தங்குடி 15,001 இளைஞரணி காசு யாருக்கு? சாத்தங்குடி 15,001 வெள்ளாளகுடி, சாத்தங்குடி வெள்ளாளகுடி இளைஞரணி காசு யாருக்கு? 15,001.
அம்மா வீரமகாளி எங்க அழகு வீரமகாளி, அம்மா வீரமகாளி எங்க அழகு வீரமகாளி, அவள் ஆனந்தமாய் கோவில் கொண்டாள் அன்னை வீரமகாளி.
காலமாடா சர்ச்சு மாடா, ஆனா பெண்ணா?
சுப்பிரமணியபுரம் காத்தவளே எங்க வீரமகாளி, சுப்பிரமணியபுரம் காத்தவளே எங்க வீரமகாளி, அந்த சுந்தரராஜன் தங்கையவ அம்மா வீரமகாளி, அந்த சுந்தரராஜன் தங்கையவ அம்மா வீரமகாளி.
இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும். மதுரை குழுங்க குழுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும். தன்னாரே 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 தன்னாரே.
என்னங்கடா கராட்டை அடியில அடிக்கிறீங்க? கராட்டத்துல பழகிட்டு வந்தீங்களடா. வா வா உட்காருமா உட்காருமா வா உட்காரு. ஏன் உங்களுக்கு எல்லாம் குடும்ப கட்டுப்பாடு எதுவும் பண்ணியிருக்கா? சும்மா உட்காருமா, காசு வேணும்னா கேட்க மாட்டேன். உண்மையிலேயே தமிழ்நாட்டுல தீர்ப்பு வந்து திறமைக்கு தான் பரிசு, வெற்றிக்கு பாதை உண்டு, நேர்மைக்கு நெஜம் உண்டு. ஆமா, நீ அரட்டோசர கண்ணோட கட்சி மாட்டுன்னு நினைக்கிறேன். நீ மட்டும் தீர்ப்பு வரும் பாரு, ஒரு தீர்ப்பு வரும். ஆமா, தீர்ப்பு வரும். ஆனா பெண்ணா தமிழ்நாட்டிலே முக்கியத்துவம் கொடுக்குது. தன்மானத்தை மட்டும் என்னைக்கு ஆன்சிங்க இழந்துடக்கூடாது. எதை வேணா இழந்துடலாம். போட்டிருக்க சட்டியை தூக்கி காட்டினாலும் மாறிடக்கூடாது, கட்சி மாறிடக்கூடாது. தலைவா சவுண்டு பத்தலையே. ஆமா, ரெண்டு பேரும் சிறப்பா அடிக்க, ரெண்டு பேருக்கு கை தட்டி வச்சா போறது, ரெண்டு பேத்துக்குமே சோறா. ஆனா அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி மைக்கில் கேட்பேன், யாருக்கு அதிகமான சவுண்ட் வருதோ அவங்க வெட்டி விட்டதா அறிவிக்கப்படும். கமிட்டி காசை கொடுத்துட்டு ஓரமா நின்றுவாங்க. நான் மைக்கில் நீங்க என்ன சொல்ல அதை சொல்ல போறேன். இங்க குண்டிய குண்டிய ஆடுறதுக்கு திறமைக்கெல்லாம் பரிசு கிடையாது. நல்ல திறமையான காசு உண்டு. 15,001, 1 ரூபா 2 ரூபா இல்ல, 15,001. ஓகேவா? தீர்ப்பு கேட்கலாமா? நீ பொம்பளைக்கு சப்போர்ட் பண்ணிருக்க தலைவா. ஏய், நீ பொம்பளைக்கு சப்போர்ட் பண்ணிருக்க, லேடிஸுக்கு பாத்துக்கலாம். தமிழ்நாட்டிலே முக்கியத்துவம் கொடு பெண்களுக்கு, நானும் முக்கியத்துவம் கொடுக்கிறேன் பெண்களுக்கு. பெண்களுக்கு பெண்களுக்கு. சரி, இது சிவகங்கை மாவட்டம் ராம்நாடு மாவட்டம் இணைந்த ஊரு. இப்ப பாரு ஆண்களுக்கு ஆண்களுக்கு சிவகங்கை ராம்நாடு இணைந்து ஒரே மாவட்டம் தான், ரெண்டா பிரிச்சு விட்டாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அப்படித்தானே உண்மை? சவுண்ட் பத்தலையே. ஆண்களுக்கு ஆண்கள் வெற்றி விட்டதா அறிவிக்க. நீ என்ன முக்காட பத்தினாலும் நீ போட்டுக்க பாடியத்துக்கு என்ன தீர்ப்பு இல்லை, ஓடு. 5 வயசா புண்ணியம் கிடையாது. டிஜே.